TNPSC Group 2 2A தேர்வு எழுதும் போட்டித் தேர்வர்களே, கடந்த குரூப் 4 தேர்வானது தமிழிலே கடினம் என்ற நிலைகளை கடந்து அடுத்து நாம் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில நாட்களே நமக்கு எஞ்சியுள்ள நிலையில் இந்த முறை நிச்சயமாக தமிழ் தேர்வானது நாம் 6லிருந்து 12 வரை பாடப்பகுதியில் படித்த பாடப்பொருளிலிருந்து நிச்சயமாக வினாக்கள் இடம்பெறுவதற்கான வாய்ப்புகள் அதிகம். இருப்பினும் கடந்த முறை ஏற்பட்ட அனுபவத்தை வைத்து கூடுதலாக சில செய்திகளையும் நாம் தெரிந்து கொள்வது அவசியமாகிறது. அந்த வகையிலே அலகு 3லிருந்து மரபுத் தொடர்கள், அதிலே தொல்காப்பியத்தில் கொடுக்கப்பட்டுள்ள ஒரு சில மரபுத் தொடர்களை உங்களுக்காக இது வழங்குகிறோம். ஆழம் பார்த்தல், ஆழம் பார்க்குறான் அப்படின்னு கிராமப்புறத்தில் சொல்லுவாங்க. அதாவது மனநிலையை அறிதல். ஆறப்போடுதல், அதாவது காலம் தாழ்த்துதல், நீட்டித்தல் அப்படிங்கிற பொருளை சொல்லலாம். ஒரு கை பார்த்தல், நான் அவனை ஒரு கை பார்க்குறேன் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா அது ஒரு சண்டைக்கு போகிற மாதிரி சொல்கிறது, சண்டைக்கு போதல். ஒரு காலில் நிற்றல், அந்த குழந்தை வந்து இதை வாங்கி கொடுக்க சொல்லி ஒத்த காலில் நிற்கிது அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஒரு காலில் நிற்றல் அப்படின்னா பிடிவாதம் காட்டுதல். கச்சை கட்டி கொண்டு அப்படின்னு பார்த்தோம்னா அது தீவிரம் அடைஞ்சே ஆகணும் அப்படிங்கிற தீவிரமாக இருக்கிறது. கம்பி நீட்டுதல், கம்பி நீட்டுதல் நம்ம முன்னாடியே நம்ம இது பார்த்த ஒரு மரபு தொடர் தான் அது. ஓடிப்போதல் அல்லது விரைவாக வெளியேறுதல், அதை விட்டு எப்போதாவது நம்ம அதுலேருந்து எஸ்கேப் ஆகிடுவோம் அப்படிங்கிற மாதிரி விரைவாக போகிறது, ஓடிப்போதல். கடை கட்டுதல், இங்கே பார்த்தோம்னாக்கா செயலை நிறுத்துதல் அப்படின்னு இருக்குது. நமக்கு முன்பு வந்து இதே வந்து கடை விரித்தல் அப்படிங்கிறது கேள்வியாக வந்திருக்கு, நான் பார்த்துருப்போம். அது செயலை தொடங்குதல், தெரிவித்தல் அப்படிங்கிற மாதிரி அது அந்த பொருளில் அது வந்திருக்கும். குட்டு வெளிப்படல், இது நமக்கு எளிமையாக தெரிந்த விஷயந்தான், உண்மை வெளியாதல். கயிறு திரித்தல், இது நம்ம கிராமப்புறத்துலேயுமே நகர்ப்புறத்துலையும் எங்கேயுமே கேட்டிருப்போம், கயிறு திரிக்கிறான் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது அது பொய் சொல்கிறது, பொய் சொல்லி பரப்புதல் அப்படிங்கிறது. காது குத்துதல், இதுவும் நமக்கு எளிமையானதான். காதில் பூ வச்சுருக்குன்னு சொல்லுவோம், காது குத்துறியா எனக்கு அப்படின்னு கேட்போம். அதாவது ஏமாற்றுதல். கடுக்காய் கொடுத்தல், காது குத்துதல், கடுக்காய் கொடுத்தல் இரண்டுமே வந்து ஏமாற்றுதல் அப்படிங்கிற பொருளை கொடுக்குது. கை கொடுத்தல், அது வந்து நமக்கு இதுலேருந்து ஒரு உண்மையை நம்ம தெரிஞ்சுக்கணும். கை கொடுக்குறோம்னா நம்ம உதவுறோம் அப்படிங்கிறது உதவி செய்தல். சாயம் வெளுத்து விட்டது, எல்லாரும் தெரிஞ்ச விஷயந்தான். அதாவது எதுவும் மறைக்க முடியாது, உண்மை வெளிப்பட்டு விட்டது அப்படிங்கிறத சொல்லலாம். தலை தப்பினால் போதும், தலை தப்பினால்ங்கிறது உயிர் தப்பினால், உயிர் தப்பித்தல் அப்படிங்கிறத பொருளை கொடுத்துருக்காங்க. தலையீடு, தலையீடு அதாவது குறுக்கிடுதல், ஒரு செயல் நடக்கிறதுல போய் நம்ம குறுக்கிடுதல், அதாவது தலையிடுதல். தாளம் போடல், அதாவது மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுதல், தாளம் போடுதல் அப்படிங்கிறது மறுக்காமல் ஏற்றுக்கொள்ளுதல். நடுத்தெருவில், நடுத்தெருவில் நிற்கிறாங்க, நடுத்தெருவில் விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு நம்ம ஆதரவற்றவங்களை சொல்லுவோம். அதாவது வந்து ஆதரவு இல்லாமல் செய்தல். நீர் பூத்த நெருப்பு, இதுக்கு பலவிதமான கருத்துக்களை நாம் வந்து உண்மையாக சொல்லுவோம். ஆனால் இங்கே வந்து நமக்கு தொல்காப்பியத்தில் என்ன கொடுத்துருக்கு அப்படின்னாக்கா உணர்ச்சி குன்றாமை அப்படிங்கிறத பொருளாக கொடுத்துருக்குறாங்க. நெல்லிக்காய் மூட்டை, இது நமக்கு தெரிந்த தொடர் தான். அது ஒற்றுமை இல்லாமை. பழுக்க போடு, பழுக்க போடு அப்படின்னா காலம் தாழ்த்துதல். பூசி மெழுகுதல், அது வந்து உண்மையை மறைத்தல் அல்லது மறைத்தல் அப்படிங்கிற பொருளில் சொல்லியிருக்காங்க. வாய்ப்பூட்டு, வாய்ப்பூட்டுன்னா வாய் பேசக்கூடாது, வாய்க்கு பூட்டு போடுதல், பேசக்கூடாதுன்னு தடை விதித்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அதே வாலாட்டுதல், இது நமக்கு எளிமையாக நமக்கு இதுக்கு புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இல்லை. வாலாட்டுதல் அப்படின்னாக்கா மீறி நடத்தல், ஒரு செயலை ஒரு கொள்கையை மீறி நடத்தல், அதான் வாலாட்டுதல் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வெட்ட வெளிச்சம், வெட்ட வெளிச்சங்கிறது எல்லோருக்கும் தெரியும் அப்படிங்கிறது. முகத்தில் கரி பூசுதல், ஒருவரை வந்து தாழ்வுபடுத்தல், இழிவுபடுத்தல் அப்படிங்கிற பொருளில் இது வந்திருக்கு. முழுக்கு போடுதல், முழுக்கு போடுதல் அப்படிங்கிறது எல்லாத்தையுமே கைவிடுதல் அப்படிங்கிற பொருளில் கொடுத்துருக்குறாங்க. ஒரு 26 மரபுத்தொடர்கள் நம்ம தொல்காப்பியத்திலிருந்து இது உங்களுக்காக கொடுத்துருக்குறோம். நிச்சயமாக இது தேர்வுக்கு நிச்சயம் உங்களுக்கு பயனுள்ள வகையில் அமையும். இதுவரையில் நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் அவசியம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் ஐக்கானை அழுத்தி எங்களுடைய காணொளிகள் உங்களை வந்து அடைவதற்கான வழிகாட்டுதலை ஏற்படுத்தி கொண்டு நிச்சயமாக நீங்களும் தேர்விலே சிறப்பான ஒரு மதிப்பெண்ணை பெற வேண்டும் என வாழ்த்துகிறோம். வணக்கம்.